ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து ஆறாம் திருமொழி. இது ஐந்தாவது பாசுரம். புட்டியில் சேரும் புழுதியும் கொண்டு வந்து அட்டியமுக்கி அகம்புக்கு அறியாமே சட்டித் தயிரும் தடாவினில் வெண்ணையும் உண் பட்டிக்கன்றே கொட்டாய் சப்பாணி பத்மநாபா கொட்டாய் சப்பாணி. புட்டியில் சேரும் புழுதியும் கொண்டு வந்து அட்டி அமுக்கி அகம்புக்கு அறியாமே சட்டித் தயிரும் தடாவினில் வெண்ணையும் உண் பட்டிக்கன்றே கொட்டாய் சப்பாணி பத்மநாபா கொட்டாய் சப்பாணி. புட்டியில் சேரும் புழுதியும் கொண்டு வந்து, கண்ணன் விளையாட போனான்னா வெளியில் புட்டியெல்லாம் உடம்புல உடம்புல சேரும் புழுதியும் சேர்ந்துருக்கும், அதோடு உள்ளே வருவானா. அட்டி அமுக்கி என்னை கட்டி பிடித்து அந்த சேரையும் புழுதியும் என்மேல் பூசி அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கா பெரியவா. அட்டி அமுக்கி என்னை அணைத்து கொண்டு அந்த சேரையும் புழு புழுதியும் என்மேல் பூசி விடுவான் கண்ணன், அதான் அர்த்தம். புட்டியில் சேரும் புழுதியும் கொண்டு வந்து அட்டி அமுக்கி, புட்டினா உடம்பில்னு சொன்னேன் நான். இப்போ அகம்புக்கு அறியாமே, அறியாமை மற்றவர்களுக்கும் தெரியாமல் அகம்புக்கு வீட்டுக்குள் திருட்டுத்தனமாக புகுந்து சட்டி தயிரும் அர்த்தமாகுது தடாவினில் வெண்ணையும், பெரிய பாத்திரம் இருக்கிற வெண்ணெய் சட்டியில் இருக்கிற தயிர் வெண்ணையும் உண் இதை சாப்பிடுகின்ற பட்டிக்கன்றே கொட்டாய் சப்பாணி. பட்டிக்கன்றேன்னா பட்டி மேய்ந்தோர் காரேறுன்னு ஆண்டாள் சொல்லுவான். நினச்ச இடத்துல போய் மேயற கன்று குட்டி மாதிரி நினச்சபடி ஒரு கண்ட்ரோல் பண்ண முடியாத ஆசாமி தான் பட்டிக்கன்றே. யாருடைய கண்காணிப்பையும் தப்பித்து கொண்டு அது தன் இஷ்டத்துக்கு காரியம் செய்கிற கண்ணுக்குட்டி மாதிரி இருக்கான் கண்ணன்கிறத பட்டிக்கன்றே கொட்டாய் சப்பாணி பத்மநாபா கொட்டாய் சப்பாணி. ஒன்றும் அர்த்தம் புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாசுரம் முடிக்கலாமா? புட்டியில் சேரும் புழுதியும் கொண்டு வந்து அட்டி அமுக்கி அகம்புக்கு அறியாமே சட்டி தயிரும் தடாவினில் வெண்ணையும் உண் பட்டிக்கன்றே கொட்டாய் சப்பாணி பத்மநாபா கொட்டாய் சப்பாணி. இந்த அட்டி அமுக்கின்னா வேற என்னை அணைத்துன்னு சொல்லலை, தான் நாம் புரிஞ்சுக்கணும். என்னை அணைத்து என் மீது அந்த சேரையும் புழுதியும் பூசி விடுவான் கண்ணன் அப்படின்னு பெரியவா அர்த்தம் பண்ணியிருக்கான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.